ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான dosai recipe தாங்க பார்க்க போகிறோம். கிறிஸ்பியான தோசையாக ஊற்றிக்கலாம், ஊத்தாப்பம் போலமும் ஊற்றிக்கலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஆனால் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு இட்லி அரிசி, 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதே 1/4 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்தும் ஆட் பண்ணிக்கலாம். அதே 1/4 கப் அளவுக்கு அவல், கெட்டி அவல், மெல்லிஸ் அவல் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் நம்ம ஒரே பவுலில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா 3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வாஷ் பண்ணி நான் இப்போது எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நல்ல தண்ணி ஊற்றி நாம் இதை இப்போ ஊற வைக்க போகிறோம். நிறையா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 5 ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊறின பிறகு நான் கிரைண்டரில் போட்டு நான் அரைச்சிக்கிட்டேன். மிக்சிலையும் நம்ம இதை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைஞ்சதுக்கப்புறம் நாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மாவை ஓவர் நைட் இல்லைன்னா 7 to 8 hours நம்ம புளிக்க வைக்கணுங்க. பாருங்கள், 7 ஹவர்ஸ்க்கு அப்புறம் மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போது இந்த மாவுக்கெலாம் தேவையான அளவு தூளுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம மாவை கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி கரைச்சிடாதீங்க. இப்போது ஊத்தாப்பத்துக்காக நான் கொஞ்சமாக பெரிய வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை கட் பண்ணியிருக்கேன். தக்காளிக்கு விதையை எடுத்துகிட்டு கெட்டியான பகுதி மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். தோசைக்கல் நல்லா ஹீட்டாகி வந்ததுக்கப்புறம் நாம் இந்த மாதிரி மெல்லிசாக தோசை நம்ம ஊற்றிக்கலாங்க. நெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. கலரும் நல்லா நமக்கு கிடச்சிருக்கு. நமக்கு கிறிஸ்பியாக வேணாலும் எடுத்துக்கலாம், சாஃப்டாக வேணாலும் நம்ம இந்த தோசையை ஊற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான தோசைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. இப்போது நம்ம ஊத்தாப்பம் போல் ஊற்றிக்கலாம். நம்மளோட விருப்பங்க, எந்த காய்கறிகள் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நானும் வெங்காயம் தக்காளி மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். கேரட், பீட்ரூட், குடமிளகா, பன்னீர் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணி இந்த தோசையை ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆயில் கொஞ்சமாக விட்டுட்டு நான் காரத்திற்காக லைட்டாக மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. கண்டிப்பாக ஹெல்த்தியாகவும் இருக்கும், உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான தோசை ரெடி. Thank you.